ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து செய்ய போகிற ரெசிபி வந்து திருக்க மீன் கறி தான். அதுக்கு வந்து திருக்கையை வட்டி வடிவாக கழுவி துப்புரவாக்கி வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், தக்காளி பழம், பூண்டு, கருவேப்பிலை, ரம்பையும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கிறேன். அட ஒரு தக்காளி பழமும் வெட்டி எடுத்திருக்கிறேன். அதை விட இங்கே தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். முதலாம் பால் தான் எடுத்திருக்கிறேன். மற்றது புளியும் எடுத்திருக்கிறேன், பழப்புளி. இப்போ இந்தியாவில் வந்து திருக்கை வரையும் வறுக்க போகிறேன். அதுக்கு திருக்கையை வந்து அவிச்சு துப்புரவு எலும்பெல்லாம் துப்புரவாக்கி போட்டு வடிவாக இப்போ வந்து தேங்காய் பூவும் மஞ்சளும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். வடிவாக திருக்க வர வறுக்கிறதுக்கு வாங்க, நாங்கள் செய்முறை வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து நான் வந்து திருக்க மீன் கறியை தான் வைக்க போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சட்டியை சூடாக்குறேன். சட்டி சூடாகட்டுக்கும். இப்போ வந்து நான் குக்கிங் ஆயில் தான் பாவிக்கிறேன், போச்சு உண்டை. இது வந்து கொலஸ்ட்ரால் இல்லை, இது நீங்களும் சமையலுக்கு பாவிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடாகினோடனே இப்போ வந்து வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டுக்கும். அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். இந்த வெந்தயம் பொரிஞ்சு வந்து கொண்டு இருக்குது. வந்து பூண்டு சேர்க்குறேன். அதோட கருவேப்பிலையும் சேர்க்குறேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அதோட பச்சை மிளகாய், சேர்த்துட்டு இதை வந்து வடிவாக கிளறி விட்டுட்டு, இந்த வெந்தயம் ஏன் சேர்க்குறேன்டா தான் நண்டு கனவா இறாலுக்கெல்லாம் கூடுதலாக வெந்தயம் சேர்க்கிறது. சூடான சாப்பாடு. அதே மாதிரி திருக்கையும் வந்து சூடான சாப்பாடுன்றபடியாக வெந்தயம் கொஞ்சம் கூட சேர்ப்பாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுக்கும். இது வந்து வெட்டி வச்சிருக்க தக்காளி பழத்தை சேர்க்கிறேன். தக்காளி பழம் நல்ல வடிவாக வெங்காயம் பச்சை மிளகாயோட வதங்கட்டுக்கும். வந்து வெட்டி வச்சிருக்கிற திருக்கையை சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வடிவாக இதை வந்து ஒருக்கா கிளறி விட்டுட்டு இதை கொஞ்சம் மூடி அவிய விட்டு விடுவோம். இப்போ வந்து நான் திருக்க வர வறுக்க போகிறேன். இது குக்கிங் ஆயில் கொஞ்சம் சட்டியில் ஊற்றுறேன். எண்ணெய் பொரிஞ்சு வருது. இப்போ கொஞ்சம் கடுகு போடுற சேர்க்குறேன். கடுகோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம், சாரி, எல்லாம் சேர்த்து ஒரு அந்த வடிவாக இதை வந்து பிரட்டி விட்டுட்டு இது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்குறேன். ரெடியாக சேர்த்துட்டு நல்ல வடிவாக இது வதங்கட்டும். இப்போ வந்து நான் திருக்க மீனுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். நான் உப்பு போட மறந்துடுவேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு விடுவோம். போட்டுட்டு வடிவாக கிளறிட்டு ஸ்டோவை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இப்போ வந்து புளி கொஞ்சம் விட போகிறேன். நல்லா பிரட்டி போட்டு புளி வந்து நல்லா அவியட்டுக்கும். இப்போ கொஞ்சம் இதை மூடி விடுவோம். இப்போ வந்து திருக்க வரைக்கி வந்து திருக்கையை அவிச்சு தேங்காய் பூ மஞ்சள் எல்லாம் போட்டு சேர்த்து வச்ச திருக்கையை சேர்க்குறேன்.
சேர்த்துட்டு வடிவாக கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் அவிக்கைகளை நான் கொஞ்சம் உப்பு போட்டேன்னா இப்போவும் கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன். சேர்த்துட்டு இதை நல்ல வடிவாக வதங்க நல்லா வந்து வரையாக வரட்டுக்கும் புட்டு மாதிரி வரணும். திருக்க வர வந்து நல்ல வடிவாக வதங்கி வரையாக வரட்டுக்கும். அடுத்தது வந்து திருக்க கறியை பார்ப்போம். இப்போ வந்து பால் சேர்க்குறேன்னா பால் சேர்த்துட்டு நல்ல வடிவாக பால் நல்லா அவியட்டுக்கும். இப்போ கொஞ்சம் அடுப்பை கூட்டி விடுவோம். வந்து நல்லா பால் கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். நான் 2.5 கரண்டி தூள் சேர்க்குறேன். வந்து வடிவா நாங்கள் இந்த தூளை வந்து வடிவ பாலோட கரைச்சி விடுவோம். இப்போ கொஞ்சம் உப்பு பார்ப்போம். உப்பு புளியெல்லாம் காணும். இது கொஞ்சம் நல்லா வத்தட்டுக்கும். தேவைன்னா நீங்கள் தண்ணி பருவமாகவும் எடுக்கலாம்.
கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விடுவோம். இப்போ திருக்க வரையும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுட்டு புளியெல்லாம் காணும். பாருங்க வர எப்படி வந்திருக்குண்டு. புட்டு மாதிரி வந்திருக்குது. இப்போ சோறோட பிணைஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ திருக்க வரையும் ரெடி, திருக்க கறியும் ரெடி. இனி நாங்கள் மத்தியான சாப்பாடை சாப்பிட வேண்டியதுதான். திருக்க கறி ரெடி, இங்கால திருக்க வர ரெடி. நான் கும்பலா பாறை மீன் வந்து பொரிச்சிருக்கிறேன். அதோட ஒயிட் ரைஸும் வடிச்சிருக்கிறேன். இதுதான் எங்களோட மத்தியான நேர சாப்பாடு. சாப்பாடு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடுவோம். அதோட இந்த சேனலை வந்து பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.